எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாகும் நற்செய்தியை உங்களுக்கு அறி எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு பிறப்பு இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு. அல்லேலூயா. சரித்திரம் அந்த பிறப்பை மகா பெரிதாய் கொண்டாடுகிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏன்னா இயேசு பிறந்தாரா இல்லையான்னு சொல்லும் போது நமக்கு அதுக்கு ஒரு பெரிய எவிடன்ஸா கொடுத்திருக்கிறாரு. கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின். ஒரு பெரிய எவிடன்ஸ். இயேசு பிறந்ததுக்கு பெரிய அடையாளம். கிறிஸ்துக்கு முன்னாடி பிறந்தாரு. கிறிஸ்து கிறிஸ்துவுக்கு முன்னாடி ஒரு காலம் வந்து, கிறிஸ்துக்கு பின்னாடி ஒரு கி.மு கி.பி. அல்ல சொல்லுங்களேன். சரித்திரத்தை ரெண்டாய் பிறந்தது பிளந்தது இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு. மறுபடியும் சொல்றேன், சரித்திரத்தை ரெண்டாக பிளந்தது இயேசு கிறிஸ்துவோட பிரிவு. அவருக்கு முன்பு, அவருக்கு பின்பு என்று. அல்ல சொல்லுங்களேன். நாளைக்கு அவரை கட்டுக்கதைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. அதற்காக தேவன் விட்டு வைத்த காரியம் கி.மு கி.பி. எத்தனை